இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது. பெண்கள் காலில் வந்துட்டு கருப்பு கயிறை ஒரு காலில் மட்டும் அணிஞ்சிருக்காங்க. அதற்கு அவங்க சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, கால் வலி போக இருக்கு, அது போகிறதுக்கோசம் நாங்கள் அணிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பெண்கள் வந்து ஒரு காலில் வந்துட்டு எதையுமே அணியக்கூடாது, இரண்டு கால்களில் அணியறது தான் நல்லது. கொலுசே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கால்களில் தான் அணியிற வழக்கங்கள் நமக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் கொலுசு அமையக்கூடிய இடமானது நாகத்தண்டம்ன்றது அமைப்பு. அந்த நாகத்தண்டம் வந்துட்டு நேரடியாக அந்த நரம்பு வந்துட்டு யூட்ரஸோட தொடர்புடையது. அதனால் வந்துட்டு நாகத்தண்டத்துக்கு கோசம்தான் அந்த கொலுசை வந்து அணியிற வழக்கத்தை நம்ம பெண்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஆனால் ஒரு பக்கம் கயிறு அணியிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்பேலன்ஸ் வரும். யூட்ரஸில் வந்து இன்பேலன்ஸான ஒரு விஷயங்களை ஏற்படும். அதனால் அதை விட முக்கியமாக அந்த கந்திஷ்டியோ தன்னுடைய உடல்நல குறைகளை போக்குறதுக்கு ஈவில் ஐன்னு ஒரு ஸ்டோன் இருக்குது. அந்த ஸ்டோனை வந்துட்டு குர்மாத்தா செஞ்சு போட்டுக்கலாம். அதாவது பிரேஸ்லெட்டாக வந்து செஞ்சு அணிஞ்சிக்கலாம். இதோ இப்போ உங்களுக்கு அதை காட்டுறேன். இதுதான் அதனுடைய அமைப்பு. இது மாதிரி வந்து அவங்க கையில் அணிஞ்சிக்கிட்டாங்கன்னா காலில் ஒரு பக்கம் கருப்பு கயிறு கட்டியிருக்கிறத தவிர்க்கலாம். இது நல்ல பலனை கொடுக்கும்.